முக்கியமாக குழந்தைங்க வந்துட்டு இந்த மண்ணுலலாம் விளையாடுறப்ப அந்த மண்ணில் விளையாண்டு கருப்பு கருப்பாக வரும், அரிக்கும், முட்டு முட்டாக வரும்.
டஸ்ட் அலர்ஜி.
அந்த மாதிரி இருக்கிறப்ப வந்துட்டு இது குப்பைமேனி ஃபேஸ் பேக் வந்து அப்ளை பண்ணி தேய்ச்சி நல்லா குளிப்பாட்டி விட்டிங்கன்னா உடம்பும் நல்லா பளபளன்னு இருக்கும். அவங்களுக்கு இந்த அரிப்பு பிரச்சனை எல்லாமும் சரியாகும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம மன்னை மாமி மசாலாவில் நம்ம மசாலா பொருட்கள் கொடுத்துட்ருக்கோம். அது கூடயே வந்துட்டு நம்ம குப்பைமேனி ஃபேஸ் பேக்கும் கொடுத்துட்ருக்கோம். இது வந்து 100 கிராம்லேருந்து கொடுத்துட்ருக்கோம். இது இன்றைக்கி வந்து நான் என் முகத்தில் போட்டு தான் உங்களுக்கு காமிக்க போகிறேன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ மணி வந்துட்டு 9:50 ஆகுது. நான் காலையில் முகம் மட்டும் கழுவுனது தான். முகத்துக்கு சோப்போ எதுவுமே வந்துட்டு எதுவும் போடலை. தண்ணி ஊற்றி முகம் கழுவுனதோடு இருக்கேன். இப்போ வந்து நம்மளோட குப்பைமேனி ஃபேஸ் பேக்கை போட்டு கழுவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளோட குப்பைமேனி ஃபேஸ் பேக் வந்துட்டு நம்ம வந்து ரோஸ் வாட்டர் இல்லைன்னா வந்துட்டு தயிர் ஊற்றி இல்லைன்னா நார்மல் வாட்ரு எதுனாலும் கலந்து நம்ம ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் தயிர் தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து நம்ம முகத்துக்கு தேவையான அளவு நம்மளோட குப்பைமேனி ஃபேஸ் பேக் கலந்து இப்போ அப்ளை பண்ணிக்கலாம்.
நானும் அப்ளை பண்ணிக்கிறேன். நீ அவ்வளோதான், சிம்பிள் ஒர்க்கு.
நம்ம முகத்தில் தடவுற பதத்துக்கு இது மாதிரி தயிர் ஊற்றி நம்ம வந்து பேஸ்ட்டாக வச்சுக்க வேண்டியதான். இப்போ தேவையான அளவு கொஞ்சமாக எடுத்துகிட்டு அப்படியே நம்ம முகத்துக்கு இது பண்ணிக்க வேண்டியதான்.
அந்த ப்ரெஸ் இருக்குது, அதை வச்சுக்கலாம்ல. அது தேவையில்லை, நம்ம கையிலே பண்ணுறது தான். அதை போட்டு தேய்ச்சி.
இல்லை, என்ன இது இப்போ கலக்கிறதுக்கு ஸ்பூன் போட்டு அதெல்லாம் என்ன பண்ணுறேன், முகத்துக்கு எப்படினாலும் நம்ம கை போட்டு தான் இது பண்ண போகிறோம்.
ம்.
அதனால தான் நான் கையிலே கலந்துட்டேன்.
கழுத்துக்கு போட்டு விட்றியா? வேண்டாம் வேண்டாம்.
நான் கொஞ்சம் லேட்டாக தான் குளிக்க போகிறோம், அதனால் கழுத்துக்கெல்லாம் போடலை.
ம்.
நீங்கள் குளிக்க போகிறதுக்கு முன்னாடி இது மாதிரி போட்டுக்கலாம். நான் சில நேரத்தில் குளிக்க டைம் இருந்தால் குளிக்க போகிறதுக்கு முன்னாடி போடுவேன். எங்கேயாவது போகணும்னு வச்சுங்களேன், குளிச்சுட்டு வந்து இது மாதிரி தடவி வச்சுக்கோ. போகிற நேரத்தில் இது மாதிரி வச்சுட்டு போய் தேய்ச்சனா முகம் பளபளன்னு இருக்கும். ஆனால் நான் சில டயத்தில் என்ன பண்ணுவேன்னா, எங்கேயாவது போகிறோம், கொஞ்சம் முக்கியமான இடத்துக்கு எங்கேயாவது போகிறோம், ரொம்ப தூரமாக போகிறோம்னா வச்சுக்கோங்க, அங்கே போயிட்டு நம்ம பஸ்லேயோ வண்டிலேயோ போகிறப்ப அப்படியே ஒரு மாதிரி முகம் வந்து எண்ணெய் வடிகிற மாதிரி இருக்கும். நம்ம வந்துட்டு வேறு எதுவும் ஃபேஸுக்கு நம்ம போடுறது கிடையாது. நார்மலாக சோப்பு போடுவோம், பவுடர் அடிப்போம், அவ்வளோதான். அப்போ கொஞ்சம் தூரமாக போகிறப்ப முகம் வந்து ஒரு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி போகிறப்பெல்லாம் நான் வந்துட்டு இதை தடவிட்டு தான் போவேன். தடவி இதெல்லாம் தேய்ச்சி போகிறப்ப முகம் கழுவிட்டு போனேன்னா ரொம்ப நேரத்துக்கு அந்த சாஃப்டாக இருக்கும். அந்த எனக்கு கொஞ்சம் ஆயில் ஸ்கின் இருக்கிறதுனால கொஞ்சம் ஆயிலும் வராமல் முகம் கொஞ்சம் ப்ரைட்டாக இருக்க மாதிரி இருக்கும். அப்போ எல்லாம் நான் எவ்வளோ லேட் ஆனாலும் இவங்க திட்டுவாங்க, அவசர அவசரம்னு போட்டு. சில டயத்தில் ஊற வைக்க மாட்டேன், உடனே சோப்பு மாதிரி போய் குழப்பி அப்படியே போட்டு தேதுன்னு தேய்ச்சிட்டு ஓடியாந்துருவேன்.
நம்ம பேஸ்ட்டாக கலந்து வந்து ஃபேஸில் தடவி இருக்கோம். இது காயிற நேரம் போதும் டைம். நல்லா காஞ்சி நமக்கு வர வரன்னு இழுக்கிற மாதிரி இருக்கும். அது வரைக்கும் வச்சுருந்துட்டு நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். நம்ம வந்துட்டு டைம் எடுத்து இதுக்காக உட்காந்து பண்ணணும்லாம் இல்லை. நம்ம சோப்பு போடுற மாதிரி தான் ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் தான் ஆகும். இது வந்து குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே பயன்படுத்தலாம். முக்கியமாக குழந்தைங்க வந்துட்டு இந்த மண்ணுலலாம் விளையாடுறப்ப அந்த மண்ணில் விளையாண்டு கருப்பு கருப்பாக வரும், அரிக்கும், முட்டு முட்டாக வரும்.
டஸ்ட் அலர்ஜி.
அந்த மாதிரி இருக்கிறப்ப வந்துட்டு இது குப்பைமேனி ஃபேஸ் பேக் வந்து அப்ளை பண்ணி தேய்ச்சி நல்லா குளிப்பாட்டி விட்டிங்கன்னா உடம்பும் நல்லா பளபளன்னு இருக்கும். அவங்களுக்கு இந்த அரிப்பு பிரச்சனை எல்லாமும் சரியாகும். நல்லா காஞ்சிடுச்சு, போயிட்டு கழுவிட்டு வந்துடலாம்.
ஏன் அப்படி வரவன்னு இழுக்குதா?
அது பேச முடியாது,
ரொம்ப இழுக்குமா? இல்லை இல்லை,
ரொம்ப லைட்டாக.
நாங்கள் லைஃபாக ப்ரூஃப் காட்டணும்ல, அதுக்காக தான் வீடியோ ஆஃப் பண்ணாமல் போயிட்டுருக்கோம்.
ஆமாம், அப்போ நாம போகிற மாதிரி தான். துணியில காய. இப்போ வந்து அப்படியே சைனிங்காக இருக்கும் நம்ம ஃபேஸ். நல்லா தொடச்சிட்டு காமிக்கிறாங்க. எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
எனக்கு இப்போ வந்துட்டு குளிச்சுட்டு அந்த மாதிரி இருக்காமா.
ம்
ம், எப்படி தெரியுது? நான் ஃபஸ்ட்டு நின்னதுக்கும் இப்போ வந்து நான் வந்துட்டு நம்ம ஃபேஸ் பேக்கை மட்டும்தான் நான் பயன்படுத்தி அப்படியே கழுவிட்டு வந்துடுவேன்.
ம்
நம்ம தேய்க்கிறப்பயே கொஞ்சம் இந்த மூக்கு கிட்டங்கனெல்லாம் நம்ம கொஞ்சம் அழுத்த லேசாக அப்படி தேய்ச்சி நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டோம்னா போதும். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நாங்கள் வந்து அதனால தான் முகம் லைவாக காமிக்கணும்னு தான் முகம் கழுவுனதெல்லாம் காமிச்சிருக்கிறோம். உண்மையாகவே சூப்பராக இருக்குது. ஏன்னா நம்ம நிறைய க்ரீம்லாம் அப்ளை பண்ணுறோம். அவங்க ஒரு ஒருத்தருக்கு செட் ஆகும். ஒரு சிலர் அந்த க்ரீம்லாம் பயன்படுத்தாமல் நார்மலாகவே என்ன மாதிரியும் இருக்கிறவங்க இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி நம்ம ஹோம்மேடாக குப்பைமேனியை வச்சு ஃபேஸ் பேக் ரெடி பண்ணி தர்றோம். கண்டிப்பாக வாங்கி பயன்படுத்தி பாருங்கள், உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இது வந்து லேடிஸ், ஜென்ஸு, குழந்தைங்க, பெரியவங்க எல்லாருமே பயன்படுத்தலாம். நம்மள்கிட்ட உங்களுக்கு வேணும்னா நம்மளோட வீடியோவில் வந்துட்டு வாட்ஸ்அப் நம்பர் வரும். அந்த நம்பருக்கு வந்து ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு நாங்கள் மசாலா பொருட்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதோட எல்லா ரேட்டோட ப்ரைஸ் லிஸ்ட்டும் உங்களுக்கு வரும். நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கி பயன்படுத்தி பார்த்துட்டு மறக்காமல் யூடியூப் சேனலில் வந்து அந்த கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், எப்படி இருந்துச்சு என்னங்கிறத சொல்லுங்கள்.
சரி, ஓகே.